அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Propertiesல பார்க்க போகிற இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி கோயம்புத்தூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டம்ல சிவானந்தா காலனியில் இந்த வீடு ரெண்டே கால் சென்ட்டில் வந்து கட்டியிருக்காங்க. இருபத்தி ரெண்டுக்கு நாற்பத்தி நாலுங்கிற அளவில் வெஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குது. டூ bhk வீடு, ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டப் ஏரியாவாக வந்துட்டு அமைஞ்சிருக்குது. ரெண்டு இபி கனெக்ஷனும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. தண்ணி கனெக்ஷன், போர்வெல் எல்லாமே இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோட மொத்த விலையும் வந்து எண்பத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள். யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.